அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி இருபத்து நான்கு ஆகஸ்ட் ஒன்பது சனிக்கிழமை, பௌர்ணமி திதி பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரைக்கும். அதன் பிறகு தேய்பிறை பிரதமை, திருவோண நட்சத்திரம் பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரை. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். சௌபாகியம் நாம யோகம், பவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சிரவண விரதம். மாதந்தோறும் திருவோண நட்சத்திரம்னு சொல்லுவோம், அதை வந்து சிரவணம்னு சொல்லுவோம். மாதந்தோறும் வரக்கூடிய அந்த சிரவண விரதம். அதன் பிறகு பண்டிகை, ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய ஆவணி அவிட்டம், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் விசேஷமான ஒரு நாள். பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. பெரும்பாலான பண்டிகைகள் வந்து இந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரும். சில சமயத்தில் ரெண்டு சேர்ந்து இருக்கும், சில சமயத்தில் முன்னாள் மறுநாளாக வரும். அப்படியாக ஆவணி மாதத்தினுடைய அவிட்ட நட்சத்திரம் இது வந்து ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சதுர் வேதங்கள், நான்கு வேதங்கள் இருக்கிறது. அப்போ அந்த வேத அத்தியனம் பண்ணக்கூடியவர்களுக்கு விசேஷமான நாள் அப்படின்றது ஒன்று வரும். அதாவது நம்ம இப்போ இந்த நவராத்திரி பண்டிகை வரும், அதில் சரஸ்வதி பூஜைக்கு அடுத்ததாக விஜயதசமின்னு சொல்லி அந்த நாளில் பிள்ளைகளை வந்து அந்த கல்வி பயில்வதற்கான ஆரம்பம் அக்ஷராபியாசம் நம்ம செய்வோம். அப்போ இந்த நாளில் இருந்து படிக்க ஆரம்பித்தா பூஜை பண்ணி அம்பிகையை முப்பெரும் தேவியர்களாக இருக்கக்கூடிய துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியை வழிபட்டு சரஸ்வதிக்கு பூஜை செய்து இந்த நாளில் படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த கல்வி செல்வமானது, கலை மகளினுடைய அருளானது மிகச்சிறப்பாக கிடைக்கும்னு சொல்லி நம்ம அக்ஷராபியாசம் ஆரம்பிப்போம் இல்லையா? அதுபோல வேதம் பயிலக்கூடியவர்கள் அந்த வேதம் பயில்வதற்கான தகுதியை பெறுவது, அதற்கு உபநயனம்னு செய்யணும், பூணல் அணிந்து கொள்வது, அதற்கான ஒரு பண்டிகையாக இந்த நாள் இருக்கும். இந்த நாளில் அந்த வேதம் பயிலக்கூடியவர்களுக்கு விசேஷமான ஒன்று இது. இந்த அக்ஷராபியாசம் எப்படி நம்ம செய்கிறோமோ அது போன்ற ஒன்றாக இருக்கிறது. மற்றும் இந்த பூணல் அணிந்து கொள்வது அப்படின்னு சொல்லக்கூடியது குறிப்பிட்ட பிராமணர்களுக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது. அந்த நான்கு வம்ச நான்கு வர்ணத்தார்னு சொல்கிறோம், சதுர் வர்ணம்னு சொல்கிறோம் இல்லையா? எல்லா வர்ணத்தவரும் கூட இதை அணிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒரு சிலர் வந்து எப்போதும் அணிந்து கொள்வாங்க, சிலர் வந்து குறிப்பிட்ட நாட்களில் அணிந்து கொள்வாங்க, சிலர் வந்து சடங்கு சம்பிரதாயங்கள்னு போது அது ஒரு சுப சடங்காக இருக்கலாம், ஒரு அபர காரியமாக இருக்கலாம், அந்த சமயத்தில் மட்டும் அணிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது சில பேர் வந்து எப்போதும் வந்து சைவ ஆகாரத்தை எடுத்துக்கொள்வாங்க, நான் வந்து சுத்த சைவம்னு சொல்லி. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அசைவம் சாப்பிடுவாங்க, ரெண்டும் சேர்ந்து இருக்கும், நான் அந்த புரட்டாசி மாதம்னா மட்டும் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
மற்ற நாள்லாம் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போது ஒரு விஷயத்தை வந்து தொடர்ச்சியாக செய்கிறோமா, குறிப்பிட்ட காலத்தில் செய்கிறோமா அப்படின்ற ஒன்று இருக்குது. அப்போது ஒருத்தர் வந்து அசைவம் சாப்பிடுகிறார்னா புரட்டாசி மாதம் மட்டும் அவர் சைவம் சாப்பிடுகிறார், அசைவம் விடுகிறார்னா அது எவ்வளோ பெரிய தியாகம். எப்போதும் சாப்பிடக்கூடியவர் ஒரு மாதம் முழுக்க சாப்பிடாமல் இருக்கார் இல்லையா? அப்போது அவரை வந்து நம்ம அந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளணும் இல்லை, அவர் சொல்கிறத ஆமாம் சைவமாக இருக்கார்னு சொல்லி. அதுபோல் குறிப்பிட்ட காலத்தில் ஒன்றை கடைபிடிக்கக்கூடிய பழக்கம் சில பேருக்கு இருக்கும், எப்போதும் கடைபிடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படியாகலாம் ஒப்பிட்டு நம்ம பார்க்கணும், அதை புரிந்து கொள்ளணும். அப்படி நேற்றைக்கு வரலட்சுமி விரதம்னு சொன்னோம், வரலட்சுமி நோன்புன்றது. சில குடும்பங்களில் அந்த நோன்பு இருக்கும், சில குடும்பங்களுக்கு அது இருக்காது, வேறு ஒரு நோன்பு இருக்கும். அப்படியாக நிறைய பண்டிகைகளும் நிறைய விரத நாட்களும் எல்லாருக்கும் பொதுவாகவும் இருக்கும், குறிப்பிட்ட சில பேர் கடைபிடிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அவங்க மட்டும்தான் செய்யணுன்ற அவசியம் இல்லை, அதை அப்படி கடைபிடித்து அப்படி ஒரு பழக்கமாக வழக்கமாக வந்திருக்கும். ஆக மொத்தம் வந்து வேதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நம்முடைய ஆன்மீகத்தில் சனாதன தர்மத்தில் மிக முக்கியமானதாக இந்த தர்மம் தழைத்தோங்குவதற்காக இருக்கக்கூடியது. அதை பயில்வது, அதை வந்து தழைத்தோங்க செய்வது, அடுத்த தலைமுறையினருக்கு கடத்துவது மிக முக்கியமான ஒரு செயல். இப்போ நம்ம வந்து இந்த ராசி பலன் சொல்கின்றோம், கிரக பெயர்ச்சி பலன்லாம் சொல்கின்றோம், பரிகாரங்கள்லாம் சொல்கின்றோம், நல்ல நாள்லாம் குறித்து கொடுக்கிறோம். இதுக்கெல்லாம் வந்து ஜோதிட சாஸ்திரம்னு சொல்கிறோம். இந்த ஜோதிட சாஸ்திரம் வந்து இந்த வேதத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது, வேதத்தினுடைய கண்ணாக ஜோதிட சாஸ்திரம் இருக்கிறது. அதனால் வேதத்தை அனுசரித்து தான் வந்து ஜோதிடம்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்கிறது. ஆலயங்கள்னு சொல்லக்கூடிய ஆகம விதிகள் இருக்கிறது, ஆலயங்கள் நடக்கக்கூடிய பூஜைகள் அனைத்தும் இருக்கிறது. அப்படியாக இதற்கெல்லாம் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த உபநயனம், அந்த பூணூல் அணிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக இந்த ஒரு ஆவணி அவிட்டம் இருக்கே துருபா கர்மான்னு சொல்லக்கூடிய நாள் இந்த நாளாக இருக்குது. மேலும் இன்றைக்கு சிரவண விரதம் இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடு செய்யக்கூடிய எல்லோருமே இந்த நாளில் முடிந்தால் விரதம் இருக்கலாம், ரொம்ப நல்லது. அல்லது உப்பு இல்லாமல் கொஞ்சம் ஆகாரம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து ஏதாவது ஒரு வேளை ஆகாரம் எடுத்துக்கொண்டு ஒரு வேளை ஆகாரம் இல்லாமல் இருக்கலாம். கடைசி பட்சம் இன்றைக்கு பெருமாளை போய் தரிசனம் பண்ணலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. மகர ராசியில் இருக்கும் சந்திரன் இன்று பின்னிரவு இரண்டே கால் மணி அளவிலே கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இன்று முழுக்க சந்திரன் அங்கு தான் இருக்க போகிறார். இன்று பின்னிரவு அல்லது நாளை அதிகாலை அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த நே அதாவது ஆங்கில தேதியின்படி நாளை காலை, தமிழ் தேதியின்படி பார்க்கும்போது இன்றைக்கு பின்னிரவு. அந்த நேரத்தில் இரண்டே கால் மணி அளவில் தான் சந்திரன் வந்து கும்பத்துக்கு போக போகிறார். அது பெரும்பாலும் நம்முடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கிற நேரமாக இருக்கும். அதனால் சந்திரன் இப்போ காலையிலிருந்து இரவு வரைக்கும் எங்கே இருக்கிறாரோ அந்த இடத்திலிருந்து தரக்கூடிய பலனை வந்து நம்ம கணிச்சிருப்போம். அதை தான் இப்போது சொல்லுவோம். அப்படியாக சந்திரன் இன்றைய நாளில் அனுகூல பலனை மேஷராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்த போகின்றார். நான்காம் அதிபதியாக இருந்து பத்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்குறார்.
அப்படி பார்க்கும்போது சுயசாரத்தை பெற்றிருக்கின்றார். அதன் பிறகு மேஷராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சாரத்தை பெறுகிறார். அதனால் என்ன படித்தோமோ அதில் தான் நான் வேலை பார்ப்பேன். வேலை கிடைக்குதுன்றதுக்காக கஷ்டப்பட்டு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் படிச்சுட்டு அதை விட்டுட்டு போய் நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்லி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு படித்த துறையிலேயே வேலை கிடைக்கும். நான் வாங்கின மனையில் தான் வீடு கட்டுவேன், நானே தான் கட்டி அதில் குடியிருப்பேன், யாரோ கட்டின வீட்டை வாங்க மாட்டேன்னு சொல்லி சில பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகமானது கிடைக்கும். இதெல்லாம் இந்த நாளின் பலனாக இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் அனுகூல பலனை பெறலாம், நினைத்ததை சாதிக்கலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் நிதானம் பொறுமையோடு இருக்கும்போது பலனை பெற முடியும். பிறருடைய ஒத்துழைப்பு உதவியும் கூட உங்களுக்கு தேவை. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கடமைகளை நிறைவேற்ற சக்தி கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கிறது. தடைப்பட்ட காரியத்தை மீண்டும் தொடங்கலாம். ஒரு விஷயத்தை செய்யும்போது நிறைய இடையூறு டிஸ்டர்பன்ஸ் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது, அதனால் அதை விட்டுட்டேன் அப்படின்றவங்க திரும்ப அதை செய்யலாம். அது நல்ல வேலையாக இருந்தால் ஏதாவது புதுசாக ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிங்க, அல்லது பார்ட் டைமாக ஒரு ஜாப் ஆரம்பிச்சிங்க போகிறதுக்கு, ஒரு பிஸ்னஸ் சின்னதாக ஸ்டார்ட் அப் பண்ணிங்க, ஏதோ பிரச்சனை வந்தது அதை வைண்ட் அப் பண்ணிட்டீங்க, அப்படி வந்து நிறுத்தி நிறுத்திட்டீங்க, பிரேக் பண்ணியிருக்கீங்கன்னா திரும்ப அதை தொடங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூலமான பலனை பெறலாம். பிறருடைய உதவியே பெற முடியும். பிறர் சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி நிறைய பேர் சேர்ந்தாதான் ஒரு நல்லதை பண்ண முடியும். அப்படி செய்யணும்னு உங்களுக்கு ஆசை இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் அதை செயல்படுத்தலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். மனதில் உறுதி தேவை. தெளிவாக இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் வெற்றியை பெறப்போகிறீர்கள். இந்த நாளில் உங்களுடைய பிரயாணமோ புது முயற்சியோ மூலதனம் போட்டு ஒன்றை தொடங்குவதோ ஒரு பொருள் வாங்குவதோ இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்திராஷ்டமம். எட்டில் சந்திரன் இருக்கார். அவர் இரண்டாம் இடத்திற்கு அதிபதி போய் எட்டாம் இடத்துல இருக்கார். அப்போ என்ன, பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனமாக இருக்கணும், குடும்ப நபர்களிடத்தில் மிக சரியான அணுகுமுறையை கை கொள்ளணும். இதெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் போதுமானது, பிரச்சனை இல்லை. அது கூட இன்றைய நாளில் வந்து பௌர்ணமி வந்து பகல் நேரம் பிற்பகல் நேரம் வரைக்கும் இருக்குது. அதனால் பெரிய அளவிற்கு சந்திராஷ்டம பிரச்சனை இல்லை. அதன் பிறகு பிரதமை வரும். அப்போ மேற்சொன்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய நேர்மையான குணத்திற்கு, கடினமான உழைப்பிற்கு, நல்ல நம்பிக்கைக்கு பலன் பெறுவீர்கள். இதில் ஏதாவது குறைந்திருந்தால் கொஞ்சம் தாமதமாகவோ குறைவாகவோ பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு உழைப்பு உங்களை உயர்த்தக்கூடியதாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை மிகுதியாக பெறுகிறீர்கள். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. இன்றைக்கு வழிபாடு, விரதம், தர்ம காரியங்கள் இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலன் உண்டாகும்.
கடகராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நாளாக, நன்னாளாக, பொன்னாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. ராசியாதிபதி சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கார். பௌர்ணமி சந்திரனாக பிற்பகல் வரைக்கும் இருக்கார். அதன் பிறகு தேய்பிறையில் பிரதமை தொடங்கினாலும் கூட சந்திரனுடைய சாரங்கள், அவர் வந்து திருவோணம் சுயசாரத்திலும் அவிட்டத்திலையும் இருக்கார். ராசியில் இருக்கிறது சூரியன், சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிறது. ராசியில் சூரியனோட புதன் சேர்ந்து இருக்கிறது. அதனால் இன்றைக்கு தெளிவாக இருக்க முடியும். நல்லா படிக்கிறது, நல்லா பேசுறது, உங்களுடைய வேலையை திறம்பட செய்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் பிறரை அரவணைத்து செல்லணும். எவரையும் இன்றைய நாளை நீங்கள் நிராகரிக்கிறது, புறக்கணிக்கிறது, தவிர்க்கிறது, கண்டிக்கிறது, தண்டிக்கிறது, இதில் ஏதாவது ஒன்றை கூட செய்யாமல் இருக்கணும். பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். இந்த நாளில் உங்களுடைய உழைப்பும் வைராக்கியமும் உறுதியும் உங்களுக்கு துணையாக இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு அனுபவமும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு கை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களே, இது அனுகூலமான நாளாக உங்களுக்கு அமைகின்றது. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். சந்திரன் ஆறிலிருந்து ராசியாதிபதியும் சூரியனும் சந்திரனும் பார்த்துக்கிறாங்க. அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு கைவிட்டு போனதை மீட்க முடியும். பதவியோ ஆரோக்கியமோ சொத்தோ உறவோ வாழ்க்கை துணையோ எது உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் கூட அதை மீட்டெடுக்க முடியும். அந்த பிரச்சனை எதனால் ஏற்பட்டது, தீர்வு என்ன, நாம தான் காரணம்னா சரி நாமளே விட்டு கொடுத்து போகலாம், நாமளே முயற்சிக்கலாம், மன்னிப்பு கூட கேட்கலாம் அப்படின்ற பக்குவம்லாம் உங்களுக்கு வரும். ஏன்னா சிம்ம ராசின்னு சொல்லும்போது அது சிங்கத்திற்கு நிகரானதாக இருந்தாலும் கூட அந்த இடத்துல ஒரு தயால குணம், இரக்க குணம் இருக்கும். தன் மீது தவறு இருந்தால் துணிந்து தைரியமாக ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த விஷயம் சிம்ம ராசிக்கு இருக்கும். அந்த விஷயத்தை இன்றைய நாளை நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்ல பலன் கிடைக்கும் தேவைப்படக்கூடிய இடத்துல. மக நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் முன்னேற்றம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். ஆனால் இன்றைய நாள் அக்கம் பக்கத்தில் வசிக்கக்கூடியவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்கள், இவர்களிடத்தில் குறைகளை பார்க்கக்கூடாது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் பேச்சாற்றல் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கை கொடுக்கும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. லாபாதிபதி பூர்வ புண்ணியத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ராசியாதிபதியும் லாபாதிபதியும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அதனால் இந்த நாள் உங்களுக்கு லாபத்தை தரும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகளுக்கான தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி தர முடியும். பிள்ளைகளுக்கு கல்வி, உத்தியோகம், திருமண விஷயங்கள் கைகூடுறது இதெல்லாம் ஏற்படுகிறது. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்ய முடியும். பூர்வீகம் பற்றிய சிந்தனை உண்டாகும். பூர்வீகத்திற்கு சென்று வரணுன்ற எண்ணம் ஏற்படும். அது தடையாகக்கூடியவர்களுக்கு அதற்கான முயற்சியை செய்தால் பலன் கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் அனுகூலமான பலன் தரக்கூடிய அற்புதமான நாளாக அமையப்போகிறது.
உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாகும். ஆனால் இன்றைய நாள் நீங்கள் தெளிவாக இருக்கணும். எது நமக்கு தேவை, எது வேண்டாம், எதை ஒதுக்கணும், எதை செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் தீர்மானம் உங்களிடத்தில் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை செய்ய முடியும். நல்ல தைரியம் இருக்கும். தேவையில்லாத கவலை பயமெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்காது. அப்படி இருந்து அதனால் நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யாமல் இருந்தால் இன்றைக்கு அதை செய்ய முடியும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஜீவனாதிபதி சுகஸ்தானத்திலிருந்து புதன் சூரியன் ஜீவனத்திலிருந்து பார்த்து கொள்வது. அந்த ஜீவனாதிபதி சுயசாரத்திலையும் செவ்வாய் சாரத்திலையும் இருக்கிறது. அந்த செவ்வாய் பனிரெண்டில் இருக்கிறதுனால வெளியூர் போய் வேலை பார்க்கறது, வெளியூரில் வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறது, இதெல்லாம் சரியாகும். வெளியூர் போய் வேலை பார்க்கணுன்னா அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். வெளியூரில் வேலை இருக்கக்கூடியவருக்கு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை தீரும். வேலையே இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். அப்படியாக உத்தியோகம் சார்ந்த பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். உயர் அதிகாரி முதலாளி இடத்துல நற்பெயர் வாங்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் பெற்றோர் சந்தோஷப்படுவாங்க. படிக்கிற பிள்ளைகளுடைய ஆசிரியர்கள் வந்து திருப்தி அடைவார்கள். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு உறுதியும் வைராக்கியமும் உண்டாகும். கட்டாயம் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறுவேன், நினைத்ததை சாதிப்பேன், படித்து காட்டுவேன், ஜெயிச்சு காட்டுவேன் அப்படின்ற எண்ணெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். பொறுமையாக இருக்கணும். காத்திருக்க வேண்டியிருந்தால் சரி அப்படின்னு சொல்லி காத்திருக்கணும். அவசரப்படக்கூடாது. பக்குவமான விஷயம் உங்களுக்கு பலன் தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு காரிய ஜெயத்தை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. மூன்றாம் இடம் வலுக்கிறது. மூன்றாம் இடத்து அதிபதி அந்த மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கார் சனி. அந்த மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்து சூரியன் புதன் பார்க்கிறார்கள். அதனால் இந்த நாள் வந்து உங்களுக்கு தொடங்கிய செயலை செய்து முடிக்க முடியும். அந்த காரிய தடை இருந்தால் அது நிவர்த்தி ஆகிடும். பிறர் வந்து ஒத்துழைக்கலை, உதவி செய்யலை, நீங்கள் முன்னேறுவது பிறருக்கு பிடிக்கலை அப்படின்ற நிலையில் கூட தனித்திருந்து நீங்கள் வெற்றி பெற முடியும். நாலு பேர் சேரு செய்கிற வேலையை ஒருத்தரே செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. ஏன்னா குரு சுக்கிரன் ரெண்டு சுபர்கள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சமயத்தில் சந்திரபலம் மிகுதியாக இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். மணமானவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். கூட்டுத்தொழில் செய்யக்கூடியவர்கள் கூட்டாளியை அனுசரித்து போகணும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. கடன் சம்பந்தமான பிரச்சனை தீருவது, நோயிலிருந்து விடுபடுவது இன்றைக்கு சாத்தியம். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. பிள்ளைகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய கடமைகளை செய்யறதுக்கு வசதி இல்லை, சக்தி இல்லை, நேரம் இல்லைன்னா அதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய திருமணம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தைரியமானது உண்டாகும். அதற்கு ஒரு வாய்ப்பு வழி உங்களுக்கு தெரிய வரும்.
தனுராசி அன்பர்களே, பணவரவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். ஏழுல குரு இருக்கார், தனகாரகன், ராசியாதிபதி. பெரிய அளவிற்கு பணம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், ஆனால் வரல அப்படின்னா இந்த நாளில் வரும். அந்த குருன்னு சொல்லக்கூடியவர் தனகாரகன், ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அந்த பணம் பெறுவதற்காக உங்களை தயார்படுத்திட்டே இருக்கார். நல்லா படிக்கிறீங்க, நல்ல வேலை பார்க்குறீங்க, வேலையெல்லாம் நிறைய கற்றுக்கிறீங்க, பிஸ்னஸில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறீங்க. அப்போது தினந்தோறும் அதற்கான முயற்சியை செய்கிறீங்க. அதை குரு கொடுத்துட்ருக்கார். அப்பப்போ அதற்கான பணத்தையும் கொடுப்பார். அப்படி இன்றைக்கு பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திர அன்பர்கள் முத்தான பலனை பெறப்போகிறீர்கள். வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு உகந்தன. பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். உடன் பிறந்தவர்கள் மீது அக்கறை எடுத்துக்கொள்வது, குடும்ப நபர்களுக்காக தியாகம் செய்வது, குடும்ப நபர்களுடைய தேவையை நிறைவேற்றுவது, அதற்காக உங்களுடைய நேரம் பொருள் செலவு செய்வது, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்படியான செயலை இன்றைக்கு திட்டமிடலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுவோன்ற ஒரு பயம் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தா, எதனால் அந்த பயம் இருக்குன்னா சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். இன்றைக்கு அந்த பயம் போய் கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு வழி பிறக்கும், சக்தி பிறக்கும். மகர ராசி அன்பர்களே, இது மகத்தான நாளாக உங்களுக்கு அமைகிறது. கலத்திராதிபதி சந்திரன் ராசியில் இருக்கார். இருந்து அந்த புதனும் சந்திரனும் பார்த்துக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு யோக பலன் உண்டாகும். சந்திரன் ஏழுக்குண்டானவர், புதன் ஒன்பதுக்குண்டானவர். ரெண்டு பேரும் பார்க்குறாங்கன்னா அப்போ திருமணமானவர்கள் வந்து ரொம்ப நல்ல அந்யோன்யமான வாழ்க்கையை வாழ முடியும். கணவன் மனைவியிடையே பிரச்சனை இருந்தால் சரியாகும். கோபதாபங்கள் இருந்தால் அதெல்லாம் முடிவுக்கு வரும். பிரிந்து போகணும்னு முடிவு பண்ணியிருந்தால் கூட அதை வந்து ரீகன்சிடர் பண்ண முடியும். ஏன்னா ஆறில் குரு சுக்கிரன் இருக்கிறதுனால சில சமயத்தில் கணவன் மனைவியோட பிரச்சனை வந்து பெரிதாகி இருக்கலாம். இன்றைய நாள் வந்து அதற்கு ஒரு சமரசம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம் இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் இரண்டரை மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறது. அதனால் காலை நேரத்திலேயே பெருமாளை வழிபட்டு தரிசனம் பண்ணி நாளை தொடங்குறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் இரண்டரை மணியிலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்குகின்றது. அதனால் மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். ஏதாவது தர்ம காரியத்தில் ஈடுபடுங்க, நல்லது நடக்கும். கும்பராசி அன்பர்களே, சந்திரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஆறாம் அதிபதி சந்திரன் பனிரெண்டில் இருக்கார். அப்போது வைத்திய செலவு செய்து கொள்ளலாம். கடன் வாங்கி இருக்கும்போது கடனை முழுக்க அடைக்க முடியலன்னா கூட ஒரு தவணையை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து செய்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூடுதல் முதலீடு செய்வதற்காக கடன் வாங்கணும்னு சொன்னால் அதை இன்றைய நாளில் செய்யலாம். வேலை செய்யக்கூடியவர்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை செய்யணும்னு சொன்னால் அதற்கான செலவுகளை செய்யலாம். இதெல்லாம் பலனை ஏற்படுத்தும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. நல்ல செயலை செய்ய போகிறீங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செலவில் உங்களுடைய சுயநலம் இருக்காது. பொதுநலம், பிறருக்காக, எதிர்காலத்திற்காக, நல்லதற்காகன்னு சொல்லி இன்றைய நாளில் உங்களுடைய செயல் இருக்கும், செலவு இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. பிறர் பயப்படக்கூடிய, தயங்கக்கூடிய மிக முக்கியமான செயல், நல்ல செயல், அதை வந்து உங்களால் செய்ய முடியும். படிக்கிறதுனா கூட நிறைய பேருக்கு வந்து கடினமான பாடமாக இருக்கக்கூடியதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. அப்படியாக இந்த நாள் வந்து சவாலான செயல்களை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. அதில் வெற்றியும் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படணும், பிறரை அனுசரித்து செல்லணும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பூர்வ புண்ணியாதிபதி லாபத்தில் இருக்கார். அப்படி நேற்றைக்கு இருந்தார், இன்றைக்கும் இருக்கார். அப்போ என்ன வித்தியாசம்? நேற்றைய நாளில் வந்து லாபத்தில் சந்திரன் இருந்தார், சூரியன் புதன் பார்த்தாங்க, சந்திரன் பார்த்தார், அதெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைய நாள் நட்சத்திரம் மாறி இருக்கிறது. இன்றைக்கு திருவோணம் அவிட்ட நட்சத்திரங்கள் இருக்கிறது. நேர நேற்றைக்கு என்ன இருக்குன்னா உத்திராடம் திருவோணம் இருந்திருக்கும். அப்படியாக அந்த நட்சத்திரம் மாறுகின்றது. அதில் திருவோணம் அவிட்டம்னா சந்திரன் செவ்வாயுடையது, ரெண்டு பேரும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள். அதில் ஒருத்தர் லாபத்தில் இருக்கார், ஒருத்தர் ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் நண்பர்களால், பெரியவர்களால், மூத்த சகோதரர்களால், மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையால் நல்லது நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்லது நடந்து அதனால் சந்தோஷப்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். பிறருடைய உதவிகளை ஏற்றுக்கொள்ளணும், பிறருடைய துணையை ஏற்றுக்கொள்ளணும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. பெரிய சவாலான செயல்களை வந்து தொடங்கிறது, செய்கிறது, ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. கல்வியில் சிறந்து விளங்க முடியும். வியாபார நுணுக்கங்களை அறிந்து கொள்ள முடியும். உத்தியோகஸ்தர்கள் துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ள முடியும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.